ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம இந்த வெளி பயணம் மேற்கொள்கிறங்கள வேலைக்காக, இதனால் பாடி ரொம்ப உஷ்ணமாகி நமக்கு ஒயிட் பேச்சஸ் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. இது வந்து நம்ம பயணத்தை மட்டுமே நான் வந்து முழுமையாக சொல்லிட முடியாது. எனக்கு பயணம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து ஒரு நேரம் ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் சாப்பாடு நம்ம முன்ன பின்ன சாப்பிட்டுட்டே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நான் அவ்வளோவா ஹோட்டல் சாப்பாடு எடுத்துக்க மாட்டேன், வீட்டிலே தான் இருப்பேன். அதனால் வீட்டு உணவு தான் பெரும்பான்மையாக எனக்கு ஆத்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது ஒரு மிஸ்டேக்கு. அடுத்தது தூக்கங்கிறோம் பார்த்திங்களா, அது ஒரு மிஸ்டேக்கு. தூக்கங்கிறதுனால பாடி உஷ்ணமாகி நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகுது. அண்ட் அதேமாரி இப்போ பாருங்கள், இந்த கையுடைய நுனி பகுதியெல்லாம் வருது. இது நல்லா பளீர்னு தெரியுது. உள்ளங்கை உஷ்ணம் அதிகமாகும் போது தான் உள்ளங்கை உள்ளங்காலில் மற்றும் உதடு வெயில் படாத இடங்களுக்கெல்லாம் வெண்புள்ளி உருவாக ஆரம்பிக்கும். அதேமாரி கால் பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. காலெல்லாம் பளீர்னு பால் கலரில் தெரியுது. ஓகேங்களா? அதேமாரி இங்கெல்லாம் பாருங்கள், ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த இடம்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்றைக்கி வந்து பழனி வந்து முருகன் கோவிலுக்கு வந்து பயணம் மேற்கொள்கிறேங்க. இது வந்து இனி லாஸ்ட்டு பயணமாக நம்ம அமைச்சிக்கலாம். வெளியே எங்கேயும் போகாமல் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு ஆன்லைன் ஒர்க் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம். வெளியே போய் நம்ம வந்து ஐடி பண்ணி ட்ரைனிங் வந்து யாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இனி கிடையாது. நம்ம போக்குவரத்து ரொம்ப ஹைதராபாத்துக்கு ஒரு 3 நாள் பயணம் அப்படி வந்துட்டு தொடர்ச்சியாக பயணம். அதுக்கு முன்னாடி தீபாவளியில் பயணம் மேற்கொண்டாங்க வருமானத்துக்காக. ரொம்ப பாடி வந்து ஃபுல்லாக ட்ராவல்லேயே அலைச்சல் ஆக்கிட்டேன். அதனால் சும்மா அதிகரிச்சிருச்சு. ஓகேங்களா? ஓகே, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு எதனால் பரவுதுன்னு எனக்கு தெரியும், அதை எப்படி கண்ட்ரோல் படுத்தணும்னு தெரியும். அதனால் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வயகாலம் இல்லை, அதுக்குள்ளே ஒரு 15 சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்குள்ளாரியே நமக்கு ஓவராக பரவத்துனால நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு நமக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு நம்ம வந்து காலத்தை நகர்த்தலாம். வேறு ஏதோ ஜாப் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதனால் இந்த தகவல் நமக்கு பரவுனாலும் பயம் இல்லாமல் மறுபடியும் எதிர்கொள்கிறதுக்கு காரணம் தெரிஞ்சு நம்ம ஃபைட் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் தான். ஓகேங்களா? இவ்வளோ சொல்கிறீங்க, உங்களுக்கே பரவுது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய மிஸ்டேக்னால பரவுது. மறுபடியும் இதை கட்டமைச்சு கொண்டு வரணும். அதேமாரி முடி நரைத்தல், வெண்புள்ளி இருக்கக்கூடிய இடங்களில் சிறு குழந்தைகள் முதல் இளைஞர்கள் வரை பெரியவர்கள் வரைக்கும் முடிகள் வந்து வெண்புள்ளி இருக்கிற இடத்துல, அதுவும் கண் புருவத்து மேலே மற்றும் தலைப்பகுதி, கைகால் பகுதியில் உள்ள முடிகள் கூட நரைக்குது. ஓகேங்களா? ஆண்களுக்கு மீசையில் தாடியெல்லாம் நரைக்குது, சிறு இளம் வயதாக இருந்தாலும். எல்லாத்துக்கும் தீர்வு என்னங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து காணலாம். இப்போதைக்கு நம்ம இதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நான் இனி கொஞ்சம் வெளி பயணத்தை நம்ம வந்து தவிர்க்க போகிறேங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.